வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸில் விமான இருக்கையை விட்டுவிட்டு பெட்டியில் வைக்கும் இடத்தில் பயணி ஒருவர் அமர்ந்திருந்த காட்சி அனைவரையும் வியக்க வைத்துள்ளது. விமான இருக்கைகளில் பயணிகளும் உடைமைகளை வைக்கும் இடத்தில் பெட்டிகள் வைப்பதுதான் வழக்கம். சவுத் வெஸ்ட் ஏர்லைன்ஸ் விமானத்தில் பயணி ஒருவரோ இருக்கையை விரும்பவில்லை. அவர் இருக்கைக்கு உயரே பெட்டி வைக்கும் இடத்தில் அமர்ந்து கொண்டார். அவருடைய செயலை காட்டும் காணொளி அண்மையில் டிக்டாக்கில் பரவலாக பகிர்ந்து கொள்ளப்பட்டது. அவர் எப்படி மேலேறினார் என்றால், சவுத் வெஸ்ட் விமானத்தில் பயணிகள் விருப்பப்பட்ட இருக்கையில் அமர முடியும். அவர் அந்த இடத்தை தேர்ந்தெடுத்துள்ளார் என்று இணையவாசிகள் சிலர் கூறியுள்ளனர். நடந்தது என்ன என்பதை விசாரிப்பதற்காக CNN செய்தி நிறுவனத்திடம் சவுத் வெஸ்ட் சொன்னது. 2019இலும் ஒரு பயணி இருக்கைக்கு மேல் உள்ள இடத்தில் அமர்ந்திருப்பதை காட்டும் காணொளி பகிரப்பட்டது. அந்த சம்பவம் சவுத் வெஸ்ட் விமானத்தில் தான் நடந்தது. உடைமைகளை வைக்கும் இடத்தில் ஒருவர் அமர்வது வேடிக்கையாக இருந்தாலும் அது ஆபத்தான செயல் என நிபுணர்கள் நினைவூட்டியுள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஆல் வியூவர்ஸ். Thank you.